ஓகே, சரி, நான் கதை சொல்லணும்னா நான் மொத மொத ஆரம்பிக்கிற இந்த பாட்டை எல்லாரும் சேர்ந்து கை தட்டி என்கரேஜ் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே. கதை கேட்க வரீகளா, நல்ல கருத்தும் கேட்க போறீகளா? கதை கேட்க வரீகளா, நல்ல கருத்தும் கேட்க போறீகளா? கதைக்குள்ள, ஆமா, என் கதைக்குள்ள கருத்து இருக்கு, அந்த கருத்தை கேட்க வரீகளா? கதைக்குள்ள கருத்து இருக்கு, அந்த கருத்தை கேட்க வரீகளா? நானா நனே நன்னா நானே நனே நானே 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 நானா நனே நன்னா நானே நனே நானே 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 நானா நனே நன்னா நானே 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 நானே. கதைக்குள்ளார போயிடலாமா? தேன்மொழி ஆண்டி உங்ககிட்ட ஒரு ராஜா பத்தி சொன்னார். அந்த ராஜா எப்படி இருந்தாரு? முட்டாள் ராஜான்னு சொன்னார்ல. ஆனா என் கதையில வர ராஜா எப்படிப்பட்ட ராஜா தெரியுமா? கோபக்கார ராஜா. எப்படி கோவப்படுவார் தெரியுமா? கதைக்குள்ளார பூந்து பார்க்கலாம். அன்னைக்கு ராஜானா எப்பயுமே காட்டுக்கு போவார் இல்லையா? ஆமா தானே? காட்டுக்கு போனா என்ன பண்ணுவாரு? வேட்டையாடுவாரு. என்னெல்லாம் வேட்டையாடுவாருன்னு நினைக்கிறீங்க? அனிமல். என்ன அனிமல்? மானு, புலி, சிங்கம், சிறுத்தை, அப்புறம் கரடி, அப்புறம் புலி, முயல், இப்படி எல்லாத்தையும் வேட்டையாடின ராஜாக்கு களைப்பா இருக்குமா இருக்காதா? இருக்கும்ல. அவர் என்ன பண்ணாரு? சரி காட்டுலயே கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாரு. நீ தூங்க மாட்டா? தூங்கணும்னா நீ எப்படி தூங்குவ? கரெக்டா? காலையில அம்மா எந்திரிச்சா, டேய் எந்திரிடா, ம்ஹும். எந்திரிடா, நேரமாச்சுடா, ஸ்கூலுக்கு போடா. ம்ஹும். யாராவது எந்திரிப்பீங்களா? அதுவும் இப்ப வேற லீவ் விட்டாங்க. யார் எந்திரிக்க போறீங்க? எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? வாய்ப்பில்ல ராஜா. எத்தனை மணிக்கு? செவன் ஓ கிளாக்கா? அடடா, ஃபைவ் ஓ கிளாக். அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவியாடா? Very good. அந்த பன்னெண்டு மணின்னு சொன்னவங்கள கை தூக்குங்க. கை தூக்கவும். யா சூப்பர். ஆ, அங்க பாரு, உண்மையை சொல்றாங்க. Good, very good. ஓகேவா? இப்ப அந்த ராஜா ராஜாவும் தூங்கிட்டு இருந்தாங்க. சரி, தூங்கிட்டு இருக்கும் போது உங்க மேல எதையாவது தூக்கி போட்டா எவ்வளவு கடுப்பாகும்? என்ன பண்ணுவ நீ? உன் மேல தூக்கி தூங்கிட்டு இருக்கும் போது எதையாவது தூக்கி தூக்கி போட்டா கடிச்சிருவியா? அவங்க மேல தூக்கி போட்டு திருப்பி தூங்கிடுவியா? சரி, அதே மாதிரிதான் அந்த பெரிய வேப்ப மரத்துக்கடியில ராஜா படுத்து நல்லா தூங்கிட்டு இருந்தார்.
அப்படி தூங்க மேல இருந்து டக், டக், ஏதோ வந்து அவர் மேல விழுந்துச்சு. இவருக்கு தூக்கம் நல்ல ஆழ்ந்த தூக்கம், தூக்கம் கலையவும் செய்து கண்ணவும் முழிக்க முழிக்க முடியல. கொஞ்ச நேரம் பார்த்தாரு, அப்புறம் அதை தள்ளி விட்டுட்டு திரும்பியும் தூங்கினார். திரும்பியும் டக், டக், ஏதோ வந்து அவர் மேல விழ கண்ணுல திறக்காமே அதை எடுத்து இப்படி தேய்ச்சி பார்த்தாரு. உருண்டையா ஏதோ இருந்துச்சு. அப்புறம் மெல்ல கண்ணை முழிச்சு பார்த்தா அது ஒரு கொட்டை. மரத்துல இருந்து கொட்டை கீழே விழுது. ஆனா மரம் அவ்வளவு கொட்டையா ஒருத்தர் மேல தூக்கி போடும் வாய்ப்பே இல்ல இல்ல. கொஞ்சம் கண்ணை முழிச்சு பார்த்தா மரத்துக்கு மேல ஒரு குட்டி பறவை. சேட்டை. அந்த பறவை பண்ணது சேட்டை தானே. கொட்டையை தூக்கி அந்தாண்ட போட்டிருக்கலாம்ல. என்ன பண்ணுச்சு? ராஜாவோட தலைய பார்த்து டொங் டொங் டொங்னு போட்டுச்சு. ராஜாக்கு வந்தது கோவம். நம்ம ராஜா தான் ரொம்ப ரொம்ப கோவக்காரராச்சே. எந்திரிச்சாரு. எந்திரிச்சு அண்ணாந்து இப்படி முறைச்சு பார்த்தாரு. அதுவும் இப்படியே பாக்குது, நீ என்ன வேணாலும் பாரு, நானும் போடுவேன். திருப்பி இன்னொரு கொட்டையை அவர் தலையில போட்டுச்சு. அவ்வளவுதான் போச்சு. அந்த பறவை அண்ணாந்து பார்த்தாரு. அந்த பறவை பேர் என்ன தெரியுமா? சித்துண்ணி அப்படிங்கிற அந்த குட்டி பறவை. அது பாக்கிறதுக்கு இத்தனோண்டுதான் இருந்துச்சு. சரியா? இவ்வளோண்டுதான். எங்க உங்க கையெல்லாம் இப்படி பண்ணுங்க, இத்தனோண்டுதான் இருந்தது. அத்தனோண்டு பறவை இத்தனை சேட்டை பண்ணுது. இன்னும் என்னென்ன சேட்டை பண்ணுச்சுன்னு சொல்றேன். பின்னாடியே டக்குன்னு போட்ட உடனே ராஜா, ஏ சித்துண்ணி, என்ன உனக்கு என்ன கொழுப்பா? நான் அங்க தூங்கிட்டு இருக்கேன்ல, என் மேல வந்து கொட்டையை போடுறியா நீ அப்படின்னு கேட்டாரு. சித்துண்ணி எதுவுமே சொல்லல, பேசாம சிரிச்சிட்டு இருந்தது. ராஜா மரத்து மேல சர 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 சரன்னு ஏறினாரு. ஏறி அந்த பறவைய டக்குன்னு கையில புடிச்சு திருப்பி மரத்துல இருந்து சர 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 சரன்னு கீழே இறங்கினார். இறங்குன உடனே சித்துண்ணிய தூக்கிட்டு, உன்னை என்ன பண்றது, உன்னை என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அங்க பெரிய சேறு இருந்தது, நல்லா சேரும் சகதியுமா, அதுல தூக்கி எறிஞ்சார். தூக்கி எறிஞ்ச போது ராஜா சித்துண்ணிய பார்த்து, சித்துண்ணி சித்துண்ணி செத்தாயோ அப்படின்னு தூக்கி போட்டார். சித்துண்ணி என்ன தெரியுமா பண்ணுச்சு? ராஜா, நான் ஏன் ராஜா சாக போறேன்? அங்க பாருங்க, மரத்து மேல உட்கார்ந்தேன், நல்லா பழத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு கொட்டையெல்லாம் உங்க தலை மேல போட்டேனா, பின்ன இப்ப சேத்துல விளையாண்டுட்டு இருக்கேன் ராஜா, விளையாண்டுட்டு இருக்கேன் அப்படின்னுச்சு.
சும்மா இல்லாம நோண்டி விட்டுருச்சா. ராஜா என்ன பண்ணாரு? ஹம், என்னையா கிண்டல் பண்ற? திரும்பியும் புடிச்சாரு. அத நேரா நடந்தாரு. நடந்து போய் அங்க ஒரு சின்ன ஓடை இருந்துச்சு. ஓடையில அதை தூக்கி அடிச்சாரு. சித்துண்ணி சித்துண்ணி செத்தாயோ அப்படின்னாரு. பறவை திரும்பி பார்த்துச்சு. நான் ஏன் ராஜா சாக போறேன்? நான் அந்த மரத்து மேல உட்கார்ந்து அந்த பழத்தை எல்லாம் சாப்பிட்டுட்டு கொட்டையெல்லாம் உங்க மேல போட்டுட்டு பின்ன அந்த சேத்துல விளையாண்டுட்டு இப்ப நான் கை கழுவிட்டு இருக்கேன் ராஜா அப்படின்னுச்சு. ஆஹ், சின்ன ஓடையில கை கழுவிட்டு இருக்கான். பின்ன திரும்பியும் புடிச்சாரு சித்துணிய. எவ்வளவு தைரியம் இருக்கும், இந்த சின்ன ஓட ஓடையில நீ கை கழுவிட்டு இருக்கியா, என்கிட்டே பேசுறியா நீ அப்படின்னு புடிச்சாரு. திரும்பியும் தூக்கி கொண்டு போய் அங்க ஒரு பெரிய ஆறு ஓடிட்டு இருந்துச்சு. அந்த ஆத்துல ஆத்துல நீரோட்டம் அவ்வளவு அதிகமா இருந்தது. தூக்கி எறிஞ்சா என்ன ஆகும்? சித்துணிக்கு என்ன ஆகும்? அடிச்சுட்டு போயிடும் இல்லையா? தூக்கி எறிஞ்சாரு. சித்துண்ணி திரும்பியும் மேல வந்துச்சு. என்ன கேட்டார் ராஜா? என்ன சொன்னாரு? சித்துண்ணி சித்துண்ணி செத்தாயோ. அதுக்கு சித்துண்ணி என்ன சொல்லியிருக்கோம்? நான் ஏன் ராஜா, நான் மரத்து மேல உட்கார்ந்து சாதத்தை எல்லாம் சாப்பிட்டுட்டு கொட்டையெல்லாம் உங்க தலை மேல போட்டுட்டு சேத்துல விளையாண்டுட்டு சின்ன ஆத்துல கை கழுவிட்டு பெரிய ஆத்துல குளிச்சிட்டு இருக்கேன் ராஜா, குளிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு. இப்ப யார் யாரெல்லாம் ராஜாவா இருக்க விரும்புறீங்க இங்க? உம் இப்ப நான் ராஜாவோட கேள்விய யார் யார் சித்துணியா இருக்கணும்னு விரும்புறீங்க? சரி, இப்ப ஒரு கேம். யார் யார் ராஜாவா இருக்கிறீங்களோ அவங்களாம் சித்துணி கிட்ட கேள்வி கேட்க போறீங்க. சித்துணி பதில் சொல்லணும், சரியா? ராஜா அந்த பெரிய ஆத்துல இருந்து சித்துணிய பிடிச்சார். பிடிச்சு பின்ன அத அங்க ஒரு பெரிய பாறை, நல்லா வெயில், உச்சி வெயில், அயன் பாக்ஸ் மாதிரி கொதிச்சுது அந்த பாறை. இது மேல போட்டா இது கருகி செத்துரும் அப்படின்னு நினைச்சு அதை தூக்கி அந்த பாறை மேல தூக்கி போட்டாரு. என்னாச்சு? தூக்கி போடும்போது என்ன கேட்டாரு ராஜா? சித்துண்ணி சித்துண்ணி. அதுக்கு சித்துண்ணி என்ன சொல்லியிருக்கோம்? நான் ஏன் ராஜா சாக போறேன், நான் தான் மரத்து மேல உட்கார்ந்து பழத்தை எல்லாம் சாப்பிட்டுட்டு கொட்டையெல்லாம் உங்க மேல போட்டுட்டு பின்ன சேத்துல விளையாண்டுட்டு சின்ன ஆத்துல கை கழுவிட்டு பெரிய ஆத்துல குளிச்சுட்டு பாறை மேல துணி துவைச்சிட்டு இருக்கேன் ராஜா, துணி துவைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு. துணியா துவைக்கிற, எவ்வளவு தைரியம் இருக்கும் ஒரு ராஜா, நாட்டோட ராஜா என்கிட்ட இப்படி எல்லாம் பேசுவியா நீ? வா, உன்னை நான் என்ன செய்யறேன் பாரு. சுத்தி முத்தி தேடினா அங்க ஒரு பெரிய முள் புதரு, முள்ளுக்குள்ளார தூக்கி போட்டா நல்லா சித்துனி செத்துரும்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை புடிச்சாரு. புடிச்சுக்கிட்டு விட்டு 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 நடக்கிறாரு. நடந்து தூக்கி முள்ளு மேல போட்டார். தூக்கி போடும் போது என்ன கேள்வி கேட்டார் ராஜா? நீ சித்து நீ செத்தாயோ, நான் ஏன் ராஜா சாகணும்? நான் தான் மரத்து மேல உட்கார்ந்து பழத்தையெல்லாம் சாப்பிட்டுட்டு கொட்டையெல்லாம் உங்க மேல போட்டுட்டு சேத்துல விளையாண்டுட்டு சின்ன ஆத்துல கை கழுவிட்டு பெரிய ஆத்துல குளிச்சுட்டு பாறை மேல துணி துவைச்சிட்டு இப்ப முள்ளுல துணி காய போட்டுட்டு இருக்க ராஜா, துணி காய போட்டு இருக்க, கிளிப்பு வேணாலும் குடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டுச்சான். அவ்வளவுதான், கடுப்பானாரு. அடுத்தது முள் புதர் இருக்கு. அடுத்து பக்கத்துல பார்த்தா திகு திகுன்னு நெருப்பு எரிஞ்சுது. இவ்வளவுதான், இத சுட்டு பொசுக்கி அவ்வளவுதான், சித்துனி சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட வேண்டியதான் அப்படின்னு முடிவு பண்ணாரு. சித்துனி சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கும் தெரியாதுல்ல. ராஜா என்ன பண்ணாருன்னு பார்க்கலாம். ராஜா சித்துனிய பிடிக்க எதுல போட்டாரு? நெருப்புல தூக்கி போட்டார். போடும் போது என்ன கேட்பாரு? நான் ஏ ராஜா, நான் தான் அந்த பழத்தையெல்லாம் சாப்பிட்டுட்டு கொட்டையெல்லாம் மேல வீசிட்டு சேத்துல விளையாண்டுட்டு சின்ன ஆத்துல கை கழுவிட்டு பெரிய ஆத்துல குளிச்சுட்டு பாறை மேல துணி துவைச்சிட்டு முள்ளு மேல காய போட்டுட்டு இப்போ நெருப்புல குளிர் காஞ்சிட்டு இருக்கேன் ராஜா, குளிர் காஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சும்மா இருந்திருக்கலாமா? ஏத்தி விட்டால சித்துனி. இப்ப என்ன பண்ணலாம்? சும்மா விடுவாரு ராஜா? அவர் ரொம்ப நல்லவரா? கோபம் வருமா வராதா? வந்தா என்ன பண்ணுவாரு? புடிச்சு புடிச்சு என்ன பண்ண? நல்லா கோபம் வந்தா என்ன பண்ணுவாரு? நசுக்கிட்டாரா? நெருப்புல போட்டாரு, நெருப்புலயும் சாகல. அடுத்தது எங்க போயிருக்கும்? என்னமா காலை மிதிச்சிருவாரா? ம்ஹும், அதுதான் பண்ணல. அதை தூக்கி காத்தே போக முடியாத ஒரு பெட்டிக்குள்ளார போட்டு அடைச்சு சித்திரவதை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணார். ஏன்னா அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் ஒரு பெரிய கருப்பு அறையில, இருட்டு அறையில எல்லாத்தையும் போட்டு அடைப்பாங்க. அது வழக்கம் தான், தெரியுமா உங்களுக்குலாம்? நாட்டாண்ட ராஜா யாருக்காவது பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னா அந்த மாதிரி இருட்டு அறையில போட்டு அடைப்பாங்க, சரியா? தெரிஞ்சுக்கோங்க. அதே போலதான் இவர் ராஜா இல்ல, சரி போ அவரை போட்டு அடைச்சிடலாம்னு ஒரு பெட்டியை கொண்டு வர சொன்னார். ஒரு நல்ல ஒரு இரும்பு பெட்டி, காத்தே போகாது, இருட்டா இருக்கும். அதுக்குள்ளார தூக்கி போட்டார். தூக்கி போடும்போது நம்ம ராஜா என்ன சொல்வாரு? நீ சித்து நீ செத்தாயோ. அதுக்கு நம்ம சித்து என்ன சொல்லிருக்கோம்? ராஜா, நான் ஏன் ராஜா சாக போறேன்?
நான் தான் மரத்து மேல உட்கார்ந்து பழத்தை எல்லாம் சாப்பிட்டுட்டு கொட்டைய உங்க மேல தூக்கி போட்டுட்டு சேத்துல நல்லா விளையாண்டுட்டு அப்புறம் சின்ன ஆத்துல கை கழுவிட்டு பெரிய ஆத்துல குளிச்சுட்டு பாறை மேல துணி துவைச்சிட்டு புங்கு மேல துணிய காய போட்டுட்டு அப்புறம் நெருப்புல குளிர் காஞ்சிட்டு இப்போ நான் பெட்டிக்குள்ளார உட்கார்ந்து துணியெல்லாம் மடிச்சு வச்சிட்டு இருக்கேன் ராஜா அப்படின்னு.
நீ சொன்ன மாதிரி மெமரி கேம் மாதிரி.
கோபக்கார ராஜாக்கு என்ன பேசுறதே தெரியல. இவ்வளவு கோபம் வருது, நான் நாட்டையே ஆள்றேன், என்னைய என்னைய இப்படி ஒரு பறவை கிண்டல் பண்ணுதா, எவ்வளவு தைரியம் இருக்கும், இத சும்மா விடக்கூடாது, இத சும்மா விடவே கூடாது, இந்த பறவைய சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு. வாங்க, இந்த பறவை சும்மா விடலாமா? விடக்கூடாதுல்ல. அப்ப என்ன பண்ணாரு, வா சித்துண்ணி வா வா, பாரு அங்க ஒரு மாவு மில் இருக்கு, அதுக்குள்ளார இவனை தூக்கி போட்டுடலாம். சித்துண்ணி தூக்கி போடலாமா? ஆ ஓகேவா? பாருடா, சித்துண்ணி தூக்கி போடுற வேணாம் தானே பாவம். ஓகேவா? சரி, சித்துண்ணி தூக்கிக்கிட்டு நேரா நடந்தாரு. எங்க? மாவு மில்லுக்கு. மாவு மில்ல போட்டு நர்ற நர்ற நர்றன்னு அரைச்சிடலாமா அப்படின்னு யோசிச்சு அதை தூக்கி எதுக்குள்ளார போட்டாரு? மாவு மில்ல தூக்கி போட்டுட்டு இப்படி அண்ணாந்து பாக்குறதுக்குள்ளார சித்துண்ணி பறந்துருச்சு. ராஜா சித்துண்ணி செத்துருச்சுன்னு நினைச்சிட்டார். திரும்பி பார்த்தார். தூக்கி போடும்போது என்ன சொல்லுவாரு? சித்துண்ணி சித்துண்ணி. அதுக்கு சித்துண்ணி என்ன சொல்லியிருக்கோம்? மேல உட்கார்ந்து சித்துண்ணி, நான் ஏன் ராஜா சாகணும், நான் தான் மரத்து மேல உட்கார்ந்து பழத்தை எல்லாம் சாப்பிட்டுட்டு கொட்டைய உங்க மேல தூக்கி போட்டுட்டு பின்ன விளையாண்டுட்டு அப்புறம் காஞ்சிட்டு பின்ன பெட்டிக்குள்ளார துணிய மடிச்சு வச்சுட்டு இப்போ நான் பறந்து போயிட்டு இருக்கேன் ராஜா, பறந்து போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே கோவக்கார ராஜா ஏமாந்து போயிட்டாரு. நன்றி.